நடிகர் அஜித்குமார் பற்றி யாரும் அறியாத பல சுவாரஸ்யமான உண்மைகள். என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் சோர்ந்து போக மாட்டேன், ஏனென்றால் நான் நூறு வெற்றிகளை பார்த்தவன் அல்ல, நூறு தோல்விகளை பார்த்தவன் அப்படின்னு அஜித் பேசிய இந்த வசனம் போலவே அவரது வாழ்க்கையும் ரொம்ப போராட்டமானது. பாலக்காடு தமிழ் ஐயருக்கும் கராச்சியில் பிறந்து பாகிஸ்தான் பிரிவினையின் போது கொல்கத்தாவில் தஞ்சம் புகுந்த சிந்தி அம்மாவுக்கும் மகனாக பிறந்த அஜித்குமார், இவருக்கு அனூப், அனில் அப்படிங்கிற ரெண்டு சகோதரர்கள் இருந்தார்கள். சினிமா சம்பந்தம் கொஞ்சம் கூட இல்லாத குடும்பத்தில் பிறந்தவர் தான் அஜித்குமார். தன்னுடைய விடாமுயற்சியாலும் கடுமையான போராட்டத்தாலும் இந்த கோலிவுட்டில் தனக்கென்று கோடிக்கணக்கான ரசிகர்களை சம்பாதித்து இருப்பது அஜித்துக்கே உண்டான பெருமை அப்படின்னு சொல்லலாம். எம்ஜிஆரை விட அதிக ரசிகர்கள் இவருக்கு இருப்பதாக சொல்லுகிறார்கள். அஜித்குமார் ஆந்திராவில் உள்ள செகந்திராபாத்தில் பிறந்திருந்தாலும் இவர் வளர்ந்ததெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற சென்னையில் தான். சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள ஆசான் மெமோரியல் பள்ளியில் தனது பள்ளி படிப்பை இவர் தொடங்கி இருக்கிறார். இவர் ஸ்கூல் படிக்கும் காலத்திலேயே மனதளவில் படிப்பு பிடிக்காமலேயே ஸ்கூலுக்கு சென்று வந்திருந்திருக்கிறார். அஜித் அவர்களுக்கு தன்னுடைய மனதிற்கு பிடிக்காத எதையும் செய்யக்கூடாது அப்படிங்கிற கொள்கையில ரொம்ப தீவிரமாக ஆரம்பத்திலேயே இருந்திருக்கிறார். அதனால் தனது பெற்றோர்களின் பேச்சையும் கேட்காம இவர் பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்தி இருக்கிறார். அஜித்தின் சகோதரர்கள் ஐஐடியில் படித்து கொண்டிருந்த நேரத்துல அஜித் மட்டும் பள்ளி படிப்பு கூட முடிக்காம நிறுத்திவிட்டு வாழ்க்கையில அடுத்து என்ன செய்யலாம், எது நமக்கு பிடித்தமானது அப்படின்னு மனசு அலைபாய்ந்து அல்லாடி கொண்டிருந்திருக்கிறார். அஜித் ஆரம்பத்தில் கிடைத்த வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருந்திருக்கிறார். அதன் பின்பு டூ வீலர் பழுது பார்க்கும் கடையில டூ வீலர் மெக்கானிக்காக வேலை சேர்ந்திருக்கிறார். ரிப்பேருக்காக வரும் ரெண்டு சக்கர வாகனங்களை ரொம்ப ஸ்டைலாக ரோடுகளில் ஓட்டி பார்ப்பது அஜித்துக்கு ரொம்ப பிடித்தமான விஷயமாக இருந்திருக்கிறது. அந்த காலகட்டத்திலேயே பைக்கின் மீது அலாதியான காதல் அஜித்துக்கு இருந்ததாம். அந்த நேரத்தில் தான் அஜித்தும் அவருடைய சில நண்பர்களும் சேர்ந்து பைக் ரேஸ் ஒன்றில் கலந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்படி தான் கலந்து கொண்ட ஒரு பைக் ரேஸில் முதன் முதலாக கடும் விபத்து ஒன்றில் சிக்கி சின்னா பின்னமாகி இருந்திருக்கிறார் அஜித். இந்த விபத்திலிருந்து அவர் மெல்ல உடல் தேறி வருவதற்கு நீண்ட வருடங்கள் ஆகியிருக்கிறது. ஆனாலும் கூட பைக் மீது இருந்த காதல் அஜித்துக்கு குறையவே இல்லையாம். தான் ரொம்ப வேகமா வண்டி ஓட்டணும், அதற்கு இந்த லோக்கல் மாடல் பைக்கெல்லாம் பத்தாது, வேகமாக ஓட்டுவதற்கு ஏற்ற நல்ல விலை உயர்ந்த பைக் வாங்க வேண்டும், அப்படின்னா நமக்கு இந்த வேலை சரிப்பட்டு வராது, இந்த மெக்கானிக் வேலையில கிடைக்கிற சம்பளம் பத்தாது அப்படின்னு நினைத்த அஜித் தான் பார்த்து கொண்டிருந்த இந்த மெக்கானிக் வேலையை விட்டுவிட்டு மெடிக்கல் ரெப்பாக சில வருடங்கள் வேலை செய்து இருந்திருக்கிறார். அதன் பிறகு ஈரோட்டில் உள்ள ரெங்கா கார்மெண்ட்ஸ் அப்படிங்கிற துணிக்கடையில சேல்ஸ்மேனாக வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். வெளிநாடுகளுக்கு துணிகளை ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த எக்ஸ்போர்ட் நிறுவனத்தில் வெறும் சேல்ஸ்மேனாக தனது வேலையை ஆரம்பித்த இவர் அதன் பின்னர் தன்னுடைய கடுமையான உழைப்பால அந்த நிறுவனத்திற்கு மேனேஜராக பதவி உயர்ந்திருக்கிறார். அப்பொழுதுதான் அஜித்துடன் வேலை பார்த்த சக நண்பர்களும் அங்கு வேலையில் இருந்த ஊழியர்கள் எல்லாரும் அஜித்தோட ரொம்ப அழகான தோற்றத்தை பார்த்து, நீ ஏன் படங்கள்ல நடிக்க முயற்சிக்க கூடாது, இவ்வளவு அழகா இருக்கியே அப்படின்னு கேட்க தொடங்கியிருக்கிறாங்க. தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னதன் பேர்ல டிவி விளம்பரங்கள்ல நம்ம நடிக்கலாம் அப்படின்னு அதற்கான முயற்சிகள்ல ஈடுபட தொடங்கியிருக்கிறார் அஜித். தன்னுடைய கடுமையான போராட்டத்திற்கு பின்பு பல கஷ்டங்களுக்கும் வேதனைகளுக்கும் பிறகு ஒரு நல்ல திருப்பமாக ஒரு விளம்பர நிறுவனம் தன்னுடைய விளம்பர படத்துல நடிப்பதற்கு அஜித்துக்கு வாய்ப்பு கொடுத்தது. மியாமி குசனின் ஹவாய் செப்பல்ஸ் அப்படிங்கிற செருப்பு தயாரிக்கும் நிறுவனத்தின் விளம்பரத்துல தான் முதன் முதல்ல தன்னுடைய முகத்தை இந்த திரையுலகுக்கு காட்டினார் அஜித். விளம்பரத்துல நடிக்க தொடங்கியவுடன் தன்னுடைய ஆசை நிறைவேறுச்சு அப்படின்னு அஜித் நின்று விடவில்லை. இந்த இடைப்பட்ட காலத்துல சினிமாவில் நடிப்பதற்கான பயங்கரமான தன்னுடைய முயற்சிகளை செய்ய ஆரம்பித்திருந்தார். நடிகர் அஜித்தோட தொடர் முயற்சிகளுக்கு பலனாக ஒரு தெலுங்கு படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. இருபது வயதான அஜித்குமார் பிரேம புஸ்தகம் அப்படிங்கிற படத்துல நடித்து கொண்டிருந்த போது ரொம்ப துரதிருஷ்டவசமாக அந்த படத்தின் இயக்குனர் ஸ்ரீனிவாஸ் ஷூட்டிங்கின் போது கடலில் மூழ்கி உயிரிழந்திருக்கிறார். அஜித்தின் முதல் படமே இப்படி நின்று விட்டதால் அஜித் ராசி இல்லாத நடிகர் அப்படின்னு தன்னுடைய ஆரம்பத்திலேயே முத்திரை குத்தப்பட்டு அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார். அஜித்குமார் நடித்த முதலும் கடைசியுமான தெலுங்கு படம்னா இந்த படம் மட்டும்தான். அதன் பிறகு பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியத்தின் மகனும் அஜித்தும் பள்ளி நண்பர்கள் அப்படிங்கிறதால எஸ் பி பாலசுப்ரமணியத்தின் பரிந்துரையின் பெயர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு என் வீடு என் கணவர் அப்படிங்கிற படத்துல பள்ளி மாணவனாக ஒரு சின்ன வேடத்துல தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானார் அஜித். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டில் அமராவதி என்ற படத்துல நடிகை சங்கவியுடன் ஊட்டியில இவர் கமிட்டாகி நடித்து கொண்டிருந்த போது அங்கு திடீரென்று இயக்குனர் மணிரத்னமும் பி சி ஸ்ரீராமும் வந்திருக்கிறார்கள். ஷூட்டிங் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்களும் இந்த ஷூட்டிங்ல இருந்த வேலை செய்து கொண்டிருந்தவர்களும் எல்லாரும் மொத்தமாக மணிரத்னத்தையும் பி சி ஸ்ரீராமையும் பார்க்க ஓடிவிட்டார்களாம். அங்கு போகாத ரெண்டே ரெண்டு பேர்னா ஒன்று அஜித், இன்னொன்று சுரேஷ் சந்திரா. அப்பொழுது அஜித் சுரேஷ் சந்திராவை பார்த்து கேட்டிருக்கிறார், நீங்க போய் பார்க்கலையா, ஆட்டோகிராஃப் வாங்கணும்னு உங்களுக்கு ஆசை இல்லையா அப்படின்னு. அதற்கு சுரேஷ் சந்திரா சொல்லியிருக்கிறார், நான் போகல, நான் ஃபியூச்சர் ஸ்டார் கூட உட்கார்ந்திருக்கேன், ஏன் நான் போகணும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். அன்றைக்கு தொடங்கி இப்பொழுது வரைக்கும் அஜித்தின் நம்பிக்கைக்குரிய மேனேஜராக சுரேஷ் சந்திரா இருந்து வருகிறார். அமராவதி படத்தில் நடித்ததற்கு கிடைத்த பணத்தை வைத்துக்கொண்டு அஜித் தேடியது எங்க பைக் ரேஸ் நடக்குது அப்படிங்கிறது மட்டும்தான். அப்படி தேடி கண்டுபிடித்து அந்த பைக் ரேஸில் கலந்து கொண்ட அஜித்துக்கு மறுபடியும் மிகப்பெரிய விபத்து நடந்தது.
கடுமையாக பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். எப்பொழுதும் அஜித் பைக் ஓட்டும்போது விபத்து நடக்கிறதும் அதை தொடர்ந்து ஹாஸ்பிட்டல் போவதும் ரொம்ப சாதாரணமான விஷயம் என்றாலும் இந்த முறை அஜித்துக்கு நடந்தது மயிரிழையில உயிர் தப்பியது போன்றது. மூன்று பெரிய அறுவை சிகிச்சைக்கு பின்னர் இவர் ஹாஸ்பிட்டல்ல ஏறக்குறைய ஒன்னரை வருடம் உயிருக்கு போராடி பிழைத்திருக்கிறார். அஜித்குமார் மரணத்தின் படியை தொட்டுவிட்டு வந்த பின்பும் கூட பைக் ரேஸ் மீது இருந்த காதல் கொஞ்சம் கூட குறையவே இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். அமராவதி படத்திற்கு டப்பிங் பேச வேண்டிய அஜித் விபத்தில் சிக்கி மருத்துவமனையில இருந்ததால அஜித்துக்கு அந்த படத்தில் குரல் கொடுக்கும் வாய்ப்பு நடிகர் விக்ரமுக்கு கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு பவித்ரா என்ற படத்துல நடித்த போது இந்த படத்தின் கதைப்படி அஜித்துக்கு மருத்துவமனையில் கொண்டே நடிக்கும் கேரக்டரா. அப்பொழுது உண்மையிலேயே அஜித் பைக் ரேஸில் விபத்தில் மாட்டி முதுகு தண்டுவடத்தில் அறுவை சிகிச்சை செய்து மருத்துவமனையில தான் இருந்திருக்கிறார். படப்பிடிப்பு முழுவதும் சக்கர நாற்காலியில வந்து தான் நடித்து முடித்து கொடுத்திருக்கிறார் அஜித். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு அஜித்தும் விஜயும் சேர்ந்து ராஜாவின் பார்வையிலே அப்படிங்கிற படத்தில் நடித்தார்கள். இந்த படத்தில் நடித்து கொண்டிருக்கும் போது விஜயின் அம்மாவான சோபா மதிய உணவு எடுத்துக்கொண்டு வருவாராம். அவங்க விஜய்க்கு மட்டும் இல்ல, விஜயுடன் சேர்ந்து நடிக்கும் அஜித்துக்கும் அவரே சாப்பாடு எடுத்து கொண்டு வந்து போடுவாராம். அன்றைக்கு விஜயின் அம்மா கையில் சாப்பிட்ட அந்த ரெண்டு பேரும் இன்றைக்கு தமிழ் சினிமா உலகத்தின் உச்சத்தில் இருக்கிறார்கள் என்பது ஒரு ஆச்சரியமான விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு கல்லூரி வாசல் என்ற படத்துல பாலிவுட் நடிகை பூஜா பட்டுடன் சேர்ந்து அவர் நடித்த போது அஜித்தின் ஸ்டைல், அவருடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், நடிக்கும் முறை இவையெல்லாம் பூஜா பட்டுக்கு ரொம்ப பிடித்து போனதால அவர் அஜித்தை ஹிந்திக்கு வருமாறு அழைத்திருக்கிறார். ஆனால் அஜித் எனக்கு தமிழே போதும், ஹிந்தி மீது இஷ்டமில்லை என்று ரொம்ப அன்பாக மறுத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் பைக்கில் சென்று கொண்டிருந்த அஜித் அதன் பிறகு மைனர் மாப்பிள்ளை அப்படிங்கிற படத்தில் நடித்த போதுதான் சொந்தமாக மாருதி எயிட் ஹண்ட்ரட் காரை வாங்கி அதுல பயணிக்க தொடங்கினார். அஜித் இந்த மாருதி எயிட் ஹண்ட்ரடை இன்றைக்கு வரைக்கும் பாதுகாத்து வருகிறார். பழைய விஷயங்களை என்றைக்கும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற கொள்கையோடு வாழ்பவர் தான் அஜித். அஜித் காதல் கோட்டை படத்தின் படப்பிடிப்பு சென்னை துறைமுகத்தில் நடந்தபோது ஷூட்டிங் முடிந்து அனைவரும் கிளம்பி போன போதும் அஜித் மட்டும் அங்கிருக்கக்கூடிய கப்பலுக்குள் நுழைந்து அதன் இன்ஜினியரிடம் கப்பல் எப்படி இயங்குகிறது, அதை எப்படி ஓட்டுவது என்று தெல்ல தெளிவாக விசாரித்திருந்திருக்கிறார். கார், பைக், விமானம் மட்டுமல்ல, கப்பல் கூட அஜித்துக்கு ஓட்ட தெரியும் அப்படிங்கிற விஷயம் பலருக்கும் தெரியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த அவள் வருவாளா என்ற படத்தின் மூலம் ஆண்களை மட்டுமல்லாது எல்லா ஏஜ் குரூப்ல இருக்கிற பெண்களுக்கும் பிடித்தமானவராக மாறி போனார் அஜித். வாலி படத்தின் மூலம் அஜித் தனக்கு பிரமாதமாக நடிக்கவும் தெரியும் என்று நிரூபித்தார். இந்த வாலி படம் வரும் வரை அஜித்துக்கு சரியாக பேச தெரியாது அப்படி என்று கிண்டல் அடித்துக் கொண்டிருந்தவர்கள்லாம் அஜித் வாலியில் பேசாமல் நடித்த ஒரு கேரக்டரை பார்த்தவுடன் ஒரு நல்ல நடிகனால் பேசாமலேயே மக்களை ஈர்க்க முடியும் என்று வாயடைத்து போனார்கள். அடுத்த படமான ஆனந்த பூங்காற்றே என்ற படத்தில் பாதி வரையிலும் கிளீன் ஷேவ் செய்து நடித்து வந்த இவர் ரெண்டு நாட்கள் மட்டும் தாடியோடு நடித்திருக்கிறார். அஜித்தின் இந்த தாடி கெட்டப் எல்லோருக்கும் பிடித்து போனதால் அதன் பிறகு நடித்த படங்கள் எல்லாவற்றிலும் பெரும்பாலும் தாடியோடு நடிக்க ஆரம்பித்தார். நீ வருவாயென என்ற படத்தில் அஜித் இறந்து விடுவது போல நடித்திருப்பார். அஜித்தின் தீவிர ரசிகர்கள் இனிமே நீங்க இறப்பது போல நடிக்க வேண்டாம் அப்படின்னு அன்பாக கோரிக்கை வைத்து விட்டு போயிருக்கிறார்கள். அடுத்த படமான அமர்க்களம் ஷூட்டிங்கில் முதல் காட்சியின் போது அஜித் கத்தியை காட்டி ஷாலினியை மிரட்டுவது போன்ற காட்சியை எடுத்திருக்கிறார்கள். அந்த காட்சியின் போது எதிர்பாராத விதமாக நிஜமாகவே கத்தியால் ஷாலினியின் கையில் கீறிவிட்டாராம் அஜித். ஷாலினியின் கைகளிலிருந்து ரத்தம் கொட்டியிருக்கிறது. உடனே அஜித் பதறி இருக்கிறார், சமாதானப்படுத்த தொடங்கினார். இந்த நட்பு தான் பிறகு காதலாக மாறியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அஜித் ஷாலினியை திருமணம் செய்து கொண்டார். அஜித்குமார் ஷாலினி தம்பதியினருக்கு அனுஷ்கா, ஆத்விக் என்ற ரெண்டு குழந்தைகள் உள்ளனர். கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் என்ற படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கவி பேரரசு வைரமுத்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு பிறகு பாடலுக்கான உதட்டு அசைவு அஜித்துக்கு அற்புதமாக பொருந்துகிறது என்று மனதார பாராட்டியிருக்கிறார். அடுத்த படமான சிட்டிசன் படத்தின் கதை அஜித்துக்கு மிகவும் பிடித்தமான கதையாக இருந்தது. அத்திப்பட்டு கிராமத்தாம் வேடத்தில் நடிப்பதற்காக தினமும் வெற்றிலை போட்டு தன்னுடைய பற்களை கரைப்படுத்தி கொண்டார் அஜித். வரலாறு படத்திற்காக பரதநாட்டியத்தின் அபிநயங்களை முழுமையாக கற்றுக்கொண்டு நடித்திருக்கிறார். அஜித்குமார் ஸ்மார்ட் போன் பயன்படுத்துவதில்லை, சாதாரணமான பட்டன் செல்லையே பயன்படுத்துகிறார். அஜித் நடிக்கும் ஒவ்வொரு படத்திற்கும் ஒரு புதிய சிம் கார்டு வாங்கி பயன்படுத்துவார். அந்த படம் முடிந்ததும் அந்த சிம் கார்டை அவர் பயன்படுத்த மாட்டார். அடுத்த புதிய படத்திற்கு புதிய சிம் கார்டு வாங்கி பயன்படுத்துவார். அஜித்குமார் ஒவ்வொரு முறை படப்பிடிப்புக்கு செல்லும் பொழுதும் தன்னுடைய வீட்டின் கீழ்த்தளத்தில் இருக்கும் தனது பெற்றோரிடம் ஆசி வாங்கிவிட்டுத்தான் செல்வார். அஜித்குமார் தன்னுடைய உடலில் பதினைந்துக்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சை செய்திருக்கிறார். இருந்தாலும் தன்னுடைய இன்றும் தன்னுடைய படங்களில் உள்ள ரிஸ்கான சண்டை காட்சிகளில் டூப்பு போடாமல் தானே நடிப்பதை வழக்கமாக கொண்டிருந்திருக்கிறார் அஜித். இது தன்னுடைய தொழிலில் எவ்வளவு நேர்மையாக ஒரு மனிதன் இருக்கிறார் என்பதற்கான அடையாளம். விமானம் ஓட்டுவதற்கான பைலட் லைசன்ஸ் வைத்திருக்கும் ஒரே இந்திய நடிகர் அஜித்குமார் மட்டும்தான். புகைப்படம் எடுப்பதன் மீதுள்ள ஆர்வத்தால் தனது வீட்டிலேயே போட்டோ ஸ்டூடியோ ஒன்றும் வைத்திருக்கிறார். அனைவரும் ரசிக்கும்படியான ஏராளமான போட்டோக்களை எடுத்திருக்கிறார் அஜித். தன்னிடம் வேலை பார்க்கும் அனைவரும் நன்றாக சுத்தமான உடையை அணிந்து நகங்களை வெட்டி ரொம்ப சுத்தமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதில் ரொம்ப கவனமாகவும் அவர்கள் மீது அக்கறையாகவும் இருப்பாராம். அஜித் காரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது டூ வீலரில் வரும் ரசிகர்கள் அஜித்தை நிறுத்தி பேசினால் அவர்கள் ஒருவேளை ஹெல்மெட் அணியாமல் இருந்திருந்தால் அவர்களுக்கு ஹெல்மெட் வாங்கி கொடுத்து கண்டிப்பாக இனிமேல் நீங்கள் ஹெல்மெட் அணிய வேண்டும் என்று அன்பு கட்டளை போடுவாராம். நடிகர் அஜித்திற்கு தங்க நகைகள் என்றால் சுத்தமாக பிடிக்காது. அவர் அணிந்துள்ள ஒரே ஒரு நகை என்றால் அது அவரது மனைவி ஷாலினி அவருக்கு கொடுத்த ஒரு காதல் மோதிரம் மட்டும்தான்.
டீ, காஃபி, ஜூஸ் என்று எதை கொடுத்தாலும் தனது இடது கையால் அதை வாங்கி குடிக்கும் பழக்கமுடையவர் அஜித். அரசு அனுமதியுடன் பாயிண்ட் தேர்ட்டி டூ பிஸ்டல் வைத்திருக்கிறார். அஜித் வீட்டிற்கு யாராவது சென்றால் அவர்கள் உட்காராமல் அஜித் உட்காரவே மாட்டார். ஃபோர்ப்ஸ் என்ற உலக பத்திரிகை வெளியிட்ட ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிற்கான இந்தியாவின் புகழ்பெற்ற மனிதர்கள் பட்டியலில் அறுபத்தி ஒன்னாவது இடத்தை அலங்கரித்தவர் அஜித். ரெண்டாயிரத்தி பதினாலாவது ஆண்டில் ஐம்பத்தி ஒன்னாவது இடத்தையும் இவர் பிடித்தார். ரெண்டாயிரத்தி பதிமூணாவது ஆண்டில் கூகுளில் அதிகம் தேடப்பட்ட தென்னிந்திய திரைப்பட நடிகர் இவர். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தனது வீட்டில் வேலை செய்யும் பனிரெண்டு பேருக்கும் தனித்தனியாக வீடுகள் கட்டி கொடுத்து உதவி செய்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தனது ரசிகர் மன்றங்கள் அனைத்தையும் கலைப்பதாக அறிவித்துவிட்டு அவருடைய ரசிகர்கள் எல்லோரையும் வேலைகள் செய்து அவருடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்றும் அவருடைய பெற்றோர்களை கவனித்துக் கொள்ளும்படியும் அன்பு கட்டளையிட்டார். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சர்வதேச கார் பந்தயத்தில் பங்கேற்ற மிகச்சில இந்தியர்களில் ஒருவராக இவர் மாறினார். ஃபார்முலா மாருதி கார் பந்தயத்தில் பங்கேற்றிருக்கிறார். ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஃபார்முலா ஏசியா பிஎம்டபிள்யூ கார் பந்தயத்திலும் கலந்து கொண்டார். அதன் பிறகு அதன் பிறகு எஃப்ஐஏ பந்தயத்திலும் பங்கேற்றார். சர்வதேச கார் பந்தயத்தில் பங்கேற்ற ரொம்ப குறைவான இந்திய வீரர்களில் இவர் முதன்மையானவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தமிழ்நாடு மாநில துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் சென்னை ரைபிள் கிளப் சார்பில் பங்கேற்று தங்கப் பதக்கம் உட்பட ஆறு பதக்கங்களை வென்றிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சென்னையில் இருக்கிற குரோம்பேட்டையில் உள்ள மெட்ராஸ் தொழில்நுட்ப கல்லூரியில் எம்ஐடியின் ஏரோ மாடலிங் திட்டமான மிஷன் துரோணாவில் தலைமை சோதனை ஹெலிகாப்டர் விமானியாகவும் விமானங்களுக்கான பொறியியல் ஆலோசகராகவும் நியமிக்கப்பட்டார். இவர் பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்தியவர் என்பதை இந்த நேரத்தில் நம்ம மறந்துவிடக்கூடாது. உடல் நலம் சரியில்லாத பத்திரிகையாளர் ஒருவருக்கு மருத்துவ உதவிக்கான எல்லா பணங்களையும் அஜித்தே செய்து வந்தார். இருந்தும் அவர் இறந்துவிட ஆம்புலன்ஸில் இறந்த உடல் கூட சென்ற அஜித் அந்த பத்திரிகையாளரின் வீடு முதல் மாடியில் இருந்ததால் நண்பர்களுடன் தானும் சேர்ந்து அந்த உடலை தூக்கி கொண்டு போயிருந்திருக்கிறார். இக்கட்டான நேரத்தில் பெப்சி அமைப்பிற்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். கொரோனா நிவாரண நிதிக்கு ஒன்னேகால் கோடி ரூபாய் நிவாரணமாகவும் இவர் கொடுத்தார். கலைமாமணி விருது, பிலிம்பேர் விருது, சினிமா எக்ஸ்பிரஸ் விருது, விஜய் விருது போன்ற பல விருதுகளை இவர் வாங்கியிருக்கிறார். மிகவும் சாதாரணமான ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்த அஜித் தன்னுடைய கடுமையான உழைப்பாலும் தன்னம்பிக்கையாலும் இந்த கோலிவுட்டில் தனக்கென்று கோடிக்கணக்கான ரசிகர்களுடைய இதயங்களை வென்றவர். இந்த திரைவானில் எப்பொழுதும் ஒளிர்ந்து கொண்டிருக்கும் ஒரு சூப்பர் ஸ்டார் இந்த அஜித்குமார் என்றால் அதை யாரும் மறுக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம், நான் ஆர் எஸ் ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சி ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja Talkies யூடியூப் சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.